பூமியின் தோற்றம். சுமார் 4.6 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியில் மரமில்லை, மழையில்லை, உயிரில்லை. எங்கும் நெருப்பு, எரிமலை, புகை மட்டுமே. ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் கழித்து பூமி மெல்ல குளிரத் தொடங்கியது. மழை பெய்தது. அந்த மழைத்துளிகள் சேர்ந்து பெருங்கடல்கள் உருவானது. இங்கேதான் உயிருக்கான முதல் மேடை தயாரானது. முதல் உயிர்கள் தோன்றின. சுமார் 3.8 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு அந்த அமைதியான கடலின் ஆழத்தில் கண்ணுக்கு தெரியாத சிறிய உயிர்கள் தோன்றின. அவைதான் பூமியில் முதல் உயிர்கள், நுண்ணுயிரிகள். அவற்றின் சில சூரிய ஒளியை பயன்படுத்தி O2, அதாவது ஆக்சிஜனை உருவாக்கின. இந்த சிறிய உயிர்கள்தான் எல்லா உயிர்களுக்கும் அடித்தளம். முதல் தாவரங்கள். சுமார் 1 பில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடலுக்குள் பச்சை நிற உயிர்கள் அசைந்தன. அவைதான் கிரீன் ஆல்கே எனப்படும் பச்சை களைகள். சூரிய ஒளி மற்றும் நீரின் உதவியோடு இது உணவு தயாரிக்கும். இன்று காணும் மரங்கள், செடிகள், பூக்கள் அனைத்திற்கும் முன்னோடிகள் இவைதான். முதல் விலங்குகள். சுமார் 600 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு கடலில் முதல் முறையாக பல செல்களை கொண்ட உயிர்கள் தோன்றின. அவைதான் ஸ்பாஞ்சஸ் எனப்படும் ஸ்பாஞ்சுகள். அவை பேசவில்லை, நகரவில்லை. ஆனால் விலங்கு உலகத்தின் முதல் படி அவைதான். வாழ்க்கை வளர்ந்தது, காலம் நகர்ந்தது. கடலில் மீன்கள், நிலத்தில் இரட்டை வாழ்க்கை உயிர்கள், பெரிய விலங்குகள், புத்திசாலியான பாலூட்டிகள். உயிர்களின் பயணம் மெதுவாக முன்னேறியது. முதல் மனிதன். சுமார் 2.4 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு நாள் குகை அருகில் கல்லை கருவியாய் பயன்படுத்திய ஒரு புதிய உயிர் தோன்றியது. அவன்தான் முதல் மனிதன், ஹோமோ ஹபிலிஸ். அவன் ஏனோ நம்மை போல் இல்லை. ஆனால் நம்முடைய தொடக்கம் அவனிலிருந்து தான் ஆரம்பம். ஒரு சிறிய நுண்ணுயிரில் தொடங்கிய வாழ்க்கை தாவரமாக வளர்ந்து, விலங்காக மாறி, மனிதனாக உருவெடுத்து, தனித்துவமான எல்லா உயிர்களும் வாழ்வதற்கு ஏற்ற கிரகமாய் பூமி மாறியது.